ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நீங்கள் ஒரு யூடியூபுக்கு வீடியோ அப்லோடு பண்ணையில் டைட்டில் எப்படி செய்யக்கூடிய விஷயங்கள், டைட்டில் வந்து செய்யக்கூடாத விஷயங்கள், எப்படி டைட்டில் போடணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது பார்ட் ஒன்று வீடியோ தான், பார்ட் டூ வீடியோ சீக்கிரமே வரும், அதையும் பாருங்கள். ரெண்டு வீடியோயும் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வீடியோவுக்கு பெஸ்ட்டான டைட்டில் கொடுக்கலாம். சேனல் வீடியோ வியூஸ் போகும், சேனலும் பாதுகாப்பாக இருக்கும். ஓகே, வாங்க பார்க்கலாம். மிஸ்லீடிங், அதாவது நீங்கள் ஒரு வீடியோவில் வீடியோ அப்லோட் பண்ணையில் மிஸ்லீடிங்கான விஷயங்களை கொடுக்கவே கொடுக்காதீங்க. மிஸ்லீடிங் லீடிங்கான டைட்டில் கொடுத்தீங்க அப்படின்னா மானிட்டைசேஷன் ஆன சேனலாக இருந்தால் மானிட்டைசேஷன் டிசேபிள் ஆயிரும், மானிட்டைசேஷன் ஆகாத சேனலாக இருந்தால் மானிட்டைசேஷன் கிடைக்காது. அதாவது ரெண்டு விஷயம், மிஸ்லீடிங் அண்ட் மிஸ் இன்ஃபர்மேஷன். இது என்ன ஆகும் அப்படின்னா ஸ்ட்ரைக்கும் வந்துடும் சேனலுக்கு. மிஸ்லீடிங்கான ஒரு விஷயத்தையோ மிஸ் இன்ஃபர்மேஷனான ஒரு விஷயத்தையோ நீங்கள் டைட்டிலில் கொடுத்தீங்கன்னா சேனலுக்கு ஸ்ட்ரைக் வரும். மூணு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்துச்சு அப்படின்னா சேனல் க்ளோஸ் ஆயிரும் சேனல். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா எமோஜிஸ் பயன்படுத்துவோம். டைட்டில் எழுதையில் எமோஜிஸ் பயன்படுத்துவோம். அந்த எமோஜிஸ் பயன்படுத்தையில் எமோஜிஸு, சிம்பிள் இந்த மாதிரிலாம் பயன்படுத்துகிறோம்ல, அது வந்து முடிஞ்ச வரைக்கும் கம்மியான அளவுக்கு பயன்படுத்துங்க. நிறைய எமோஜிஸ் பயன்படுத்துனீங்க அப்படின்னா சர்ச் இன்ஜின், அதாவது யாராவது ஒரு வீடியோவை தேடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் போய் கொண்டு போய் சேர்க்காது, யூடியூப் ரெக்கமெண்டேஷன் பண்ணாது, சஜஷனில் வீடியோ வராது. முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு கம்மியாக பயன்படுத்த முடியுமோ, பயன்படுத்த வேணான்னு சொல்லலை, பயன்படுத்தலாம். ஆனால் எந்த அளவுக்கு கம்மியாக பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக பயன்படுத்துங்க எமோஜிஸ் பயன்படுத்தையில். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், ஹேஷ்டேக் பயன்படுத்துறது. டைட்டிலில் சொல்கிறேன். இப்போ யூடியூப் வீடியோவாக இருந்தால், அது ஷார்ட்ஸ் வீடியோவாக இருந்தாலும் நான் லாங் வீடியோவாக இருந்தாலும் அறுபது ஹேஷ்டேக் வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். முன்னாடி இருந்தது பதினஞ்சு ஹேஷ்டேக் வரைக்கும் பயன்படுத்தலாம்னு யூடியூப்ல இருந்துச்சு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறமா அறுபது ஹேஷ்டேக் வரைக்கும் பயன்படுத்தலாம்னு யூடியூப்ல அஃபிஷியலாகவே சொல்லியிருக்காங்க. எதில்? டெஸ்கிரிப்ஷனில். இப்போ டைட்டிலில் ஹேஷ்டேக் பயன்படுத்துறது சரியா தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாங் வீடியோவில் ஹேஷ்டேக் பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க டைட்டிலில். ஷார்ட்ஸ் வீடியோவில் ஹேஷ்டேக் பயன்படுத்தாமல் இருக்காதீங்க. ஷார்ட்ஸ் வீடியோவில் குறைஞ்சது ஒரு மூணு ஹேஷ்டேக்காவது டைட்டிலில் யூஸ் பண்ணுங்கள். லாங் வீடியோவில் முடிஞ்ச வரைக்கும் ஹேஷ்டேக் பயன்படுத்துறதை தவிர்த்துருங்க, ஓகேங்களா? அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் டைட்டிலில் மென்ஷன் அட்டு போட்டு மென்ஷன் பண்ணுறோம்ல நம்மளோட சேனலோட ஹேண்டில், அது யூஸ் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு ட வீடியோ இது டைட்டிலும் அட்ராக்ஷனாக இருக்கும், டைட்டிலும் அட்ராக்ஷனாக இருக்கும். பார்க்குறவங்க கிளிக் பண்ணாங்கன்னா உங்கள் சேனலும் ஓப்பன் ஆகும். சேனல் ஓப்பன் ஆனிச்சுன்னா உங்கள் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, உங்கள் சேனலுக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் உடனே வேணும், மானிட்டைசேஷன் உடனே எனபிள் பண்ணணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் தான். எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். சப்ஸ்கிரைபர் வாட்ச் ஹவர்ஸ் இருந்தால் ஒன் மந்த்துக்குள்ளே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணி நீங்கள் யூடியூப்பில் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நெக்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா கிளிக் பைட். வீடியோவோட டைட்டில் வந்து கிளிக் பைட்டாக இருக்கணும், அதே நேரத்தில் கிளிக் பைட்டாகவும் இருக்கக்கூடாது. கிளிக் பைட்டாக இருந்துச்சு அப்படின்னா யூடியூப் வீடியோ ரிமூவ் ஆயிரும், ஸ்ட்ரைக் வரும்.
வீடியோவில் என்ன சொல்லியிருக்கோமோ, தம்ப்நெயிலில் என்ன சொல்லியிருக்கோமோ அது ரிலேட்டடாக அந்த வீடியோவோட டைட்டில் கிளிக் பைட்டாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? வீடியோ நல்ல வியூஸ் போகும். முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க கிளிக் பைட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த. அதே மாதிரி யூடியூப்பில் ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில விஷயங்கள்லாம் பேன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி டைட்டில் யூஸ் பண்ணீங்க, டைட்டில் ரைட் பண்ணீங்க, கிரியேட் பண்ணீங்கனாலும் ஸ்ட்ரைக் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது விஷயம், இந்த எல்லோ டாலர் அப்படின்னு சொல்லுவோம். எல்லோ டாலர் மானிட்டைசேஷன் ஆயிருச்சுன்னா க்ரீன் டாலர் வந்துச்சுன்னா நிறைய ரெவன்யூ வரும். எல்லோ டாலர் அப்படிங்கிறது லிமிட்டட் ஆட்ஸ். உங்களுடைய டைட்டிலில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் எல்லோ டாலர் சிம்பிள் வந்துடும். நீங்கள் உங்களுக்கு ஒரு வேளை எல்லோ டாலர் வருது, லிமிட்டட் ஆட்ஸ், ஓகேங்களா? எல்லோ டாலர் வருது அப்படின்னா டக்குன்னு உடனே போய் அப்பீல் பண்ணுங்கள். அப்பீல் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட டைட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்பீல் பண்ணீங்க அப்படின்னா அது க்ரீன் டாலராக மாறிடும். ஸோ டைட்டிலில் தான் முக்கியமான விஷயமே இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சிஓ. எஸ்சிஓ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். டைட்டில் யாராவது யூடியூப்பில் இப்போ ஒரு வீடியோ தேடுறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு சிக்கன் குக்கிங் பண்ணுறது, ஒரு சிக்கன் கிரேவி வைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. எப்படி தேடுவாங்க அப்படின்னா யூடியூப்பில் போய் chicken gravy, how to make chicken gravy, how to make chicken gravy Tamil, how to make chicken gravy in Tamil, chicken gravy செய்வது எப்படி, இந்த மாதிரியெல்லாம் தேடுவாங்க. இதெல்லாம் வந்து எஸ்சிஓ, சர்ச் இன்ஜின் ஆப்டிமேஷன், அதாவது கீவேர்டு. ஒரு பர்சன் வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை தேடுற மாதிரியான ஒரு டைட்டிலை கொடுத்தா மட்டும்தான் யாராவது தேடையில நம்ம வீடியோ போய் அங்கே காமிக்கும். இப்போ சிக்கன் கிரேவி அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கு எங்கள் வீட்டில் சிக்கன் கிரேவி அப்படின்னு நம்ம ஒரு வீடியோட டைட்டில் கொடுக்குறோம் அப்படின்னம்னா, யாருமே வந்து யூடியூப்பில் இன்னைக்கு எங்கள் வீட்டில் சிக்கன் கிரேவின்னு யூடியூப்பில் போட்டு யாராவது சர்ச் பண்ணி தேடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக தேட மாட்டாங்க. நம்ம போய் அந்த இடத்துல நம்ம வீடியோவும் ஷோ ஆகாது. சிக்கன் கிரேவி செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோட டைட்டில் கொடுத்தோம்னா நிறைய பேர் தேடுவாங்க சிக்கன் கிரேவி செய்வது எப்படி அப்படின்ட்டு. அப்போ நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு போய் அந்த இடத்துல ஷோ ஆகும். அப்போ அவங்க கிளிக் பண்ணி வீடியோ ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. உங்களுக்கு வித்தியாசம் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எப்படி எங்கள் வீட்டில் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் கிரேவின்னு யாருமே தேட மாட்டாங்க யூடியூப்பில். சிக்கன் கிரேவி செய்வது எப்படின்னு தேடுவாங்க. ஸோ அந்த எஸ்சிஓ அப்படிங்கிறது டைட்டிலில் ரொம்பவே முக்கியமான விஷயம். அதே மாதிரி டைட்டில் டைட்டிலோட லென்த்து, அந்த லென்த்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னம்னா, டைட்டில் அப்படிங்கிற விஷயம் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நூறு எழுத்து வரைக்கும் எழுதலாம். ஒன்று ரெண்டு மூணுன்னு நூறு எழுத்து வரைக்கும் எழுதலாம். முடிஞ்ச வரைக்கும் அறுபது எழுத்துக்குள்ளே எழுதுனீங்க அப்படி அப்படின்னீங்கன்னா ஒரே வரியில் வந்துடும். இப்போ மொபைலில் வீடியோ பார்க்குறோம், டைட்டில் அந்த மொதல் ஒரு வரியில் வரும். அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டுன்னு எழுபது எழுபது எண்பது நூறெல்லாம் நீங்கள் டைட்டில் எழுதுனீங்க அப்படின்னா மொதல் வரியும் வந்து ரெண்டாவது வரியும் கீழே வரும் டைட்டில். அந்த ரெண்டாவது வரி வர்றப்ப என்ன ஆகும் அப்படின்னம்னா அந்த ரெண்டாவது வரி மறைஞ்சு போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அறுபது எழுத்துக்குள்ளே அறுபது லெட்டருக்குள்ளே நீங்கள் டைட்டில் எழுதுனீங்கன்னா கரெக்டாக ஷோ ஆகும். பார்க்குற வியூவர்ஸ் கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. டைட்டிலில் எப்போவுமே உங்கள் சேனல் நேமும் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவோட டைட்டில்லையும் சேனல் நேம் ஆட் பண்ணுங்கள். இது ரிப்பீட்டிட்டிவ் கண்டென்ட் அப்படின்ட்டு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சேனல் நேம் ஆட் பண்ணுறதுனால ரிப்பீட்டிட்டிவ் கண்டென்ட் வராது. அதே மாதிரி சேனல் ட்ரெய்லர் ஒரே ட்ரெய்லராக ஆட் பண்ணிட்டு வந்தாலும் ரிப்பீட்டிட்டிவ் கண்டென்ட் வராது.
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் டைட்டில் என்னன்னா தம்ப்நெயில் ரிலேட்டட். தம்ப்நெயிலில் என்ன விஷயத்தை நம்ம கொடுத்துருக்கோமோ, வீடியோ உள்ளார என்ன விஷயத்தை கொடுத்துருக்கோமோ அது ரிலேட்டடாக மட்டும் டைட்டில் வர்ற மாதிரி வீடியோவோட டைட்டில் எழுதுங்க. நெக்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா அன்னெசரி டீட்டெயில்ஸ் எதுவுமே நீங்கள் டைட்டிலில் கொடுக்காதீங்க. முக்கியமான விஷயங்கள் அந்த மெயில் ஐடி கொடுக்குறது, என்ன இந்த மெயில் ஐடியில் என்ன காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு கொடுக்குறது, இந்த மே இந்த ஃபோன் நம்பரில் என்ன காண்டாக்ட் பண்ணுங்க, இந்த ஃபோன் நம்பரை டைட்டிலில் கொடுக்குறது, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்த்துறது நல்லது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நிறைய நம்பர்ஸ் யூஸ் பண்ணுறீங்கல்ல, வீடியோவோட டைட்டிலில் நம்பர்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ரீச் கிடைக்கும். நிறைய சர்ச் இன்ஜின் சர்ச் பண்ணையில் நிறைய போய் சஜெக்ஷனில் ஆகும். சில பேர் வீடியோவும் போட்டு வீடியோவோட டைட்டிலே டேட் எல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி டேட்டெல்லாம் போடலாம். வீடியோ நீங்கள் டைட்டிலே போடாமல் ஒரு வீடியோ யூடியூப்ல அப்லோட் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது என்னவா ஷோ ஆகும்னா அன்னைக்கு என்ன டேட்டோ அந்த டேட்டா தான் ஷோ ஆகும் டைட்டில். ஸோ அந்த மாதிரி டேட்டு போட்டிங்கன்னா நல்ல ரீச் கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு மட்டும்தான், இன்னைக்கு டேட்டு போடுறீங்க அப்படின்னா இன்னைக்கு நல்ல ரீச் இருக்கும், நல்ல யூடியூப் சஜெக்ஷன் பண்ணி விடும், அதோட ஸ்டாப் ஆயிரும். ஓகேங்களா? நாளைக்கு நாளை பொறுத்தெல்லாம் அந்த சஜெக்ஷனில் போகிறது கொஞ்சம் ஸ்டாப் ஆகும். ஆனால் வந்து ரீச் கிடைச்சிருச்சு இன்னைக்கு அப்படின்னா அது வைரல் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிஃபோர் வீடியோவோட ரிலேட்டடான வீடியோ. இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ. முதல்ல ஒரு வீடியோ, இன்னைக்கு ஒரு வீடியோ போடுறோம், இன்னைக்கு ஒரு my daily routine அப்படின்னு ஒரு வீடியோ போடுறோம். இன்னைக்கு போட்டு எபிசோடு ஒன் my daily ரொட்டீன்னு போட்டு அடுத்த நாள் வந்து எபிசோட் டூ அப்படின்னு போட்டோம் அப்படின்னம்னா நம்மளோட மொதல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா எபிசோடு ஒன்று இல்லை பார்ட் ஒன்று பார்ட் டூ அப்படியெல்லாம் போடலாம். ஓகேங்களா? அந்த ரெண்டாவது வீடியோ மூணாவது வீடியோ நாலாவது வீடியோலாம் கீழே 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 ஸ்லோ ஆகும். Part one part two part three அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள்லாம் அது மாதிரியும் போடலாம். அதே மாதிரி ரெப்பிட்டேட்டிவ் டைட்டில் கொடுக்கக்கூடாது. ஒரு டைட்டில் போட்டு ஒரு வீடியோ போட்டுட்டோம் அப்படின்னம்னா நல்ல வியூஸ் போயிடுச்சு அந்த வீடியோ, நமக்கு என்ன ஆசையாக இருக்கும் அப்படின்னம்னா சரி இதே டைட்டில் போட்டு இன்னொரு வீடியோ போடுவோம் அப்படின்னு ரெண்டாவது தடவையும் போட்டிங்கன்னா மானிட்டைசேஷன் கிடைக்காது, மானிட்டைசேஷன் டிசேபிள் ஆயிரும், ரெப்பிட்டேட்டிவ் கண்டென்ட் அப்படின்னு வந்து. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு திரும்பவும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், வீடியோ இடையில நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ஸ்கிப் பண்ணியிருப்பீங்க. அதனால உங்கள் சேனலுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபரோ நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸோ தேவைப்படுது, உடனே வேணும் மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணணும் அப்படின்னா எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸ் தான். யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.